أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அண்ட சராசரங்களை படைத்து பராமரித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கே உண்டாகட்டும். அவனுடைய அருளும் சாந்தியும் நமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல மனிதர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக பல நபித்தோழர்களை தங்களுடைய வாழ்வில் உருவாக்கிவிட்டு சென்றார்கள். அதிலும் குறிப்பாக நபி அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த அபூபக்கர் சித்திக் ரலி அவர்களுடைய வரலாற்றினுடைய சில பகுதிகளை, சம்பவங்களை நேற்றைய தினம் பார்த்தோம். அதே போல இன்றைய தினத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு உள்ள நபி அவர்களால் அதிகமாக நேசிக்கப்பட்ட ஒரு தலைவர், ஒரு சஹாபி என்றால் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில செய்திகளை நமக்கு படிப்பினைக்காக வேண்டி நாம் இன்றைய தினத்தில் சுருக்கமாக சில தகவல்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை போதிக்கிற போது எதிர்த்த மிகப்பெரிய எதிரி தலைவர்களில் ஒருவராக இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள் என்பதை வரலாறு சொல்கிறது. எந்த அளவுக்கு அவர்கள் கடுமை காட்டி எதிர்த்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் வரலாற்று ஆசிரியர் சொல்கிற போது அபூஜஹல் அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ரெண்டு பேரும் சமநிலையிலே இருந்துதான் எதிர்த்தார்கள். அப்ப இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்களே, அவர்களிடம் இருந்த அந்த மாற்றங்கள், அவர்களுடைய புத்தி கூர்மை, அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்த பின்னால் நடந்து கொண்ட விதங்கள், அவர்கள் இஸ்லாத்தினுடைய அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து, இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளுகின்ற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது, பைனா அன நாயிம், நான் உறங்கிக் கொண்டிருக்கிற போது, ரஐத்துனி ஃபில் ஜன்னா, எனக்கு சொர்க்கம் காண்பிக்கப்பட்டது. நான் உறங்குகிறேன், எனக்கு உறங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் எனக்கு சொர்க்கம் காண்பிக்கப்பட்டது. இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நாம காண்கிற கனவு மாதிரி நினைக்கக்கூடாது. நாம காண்கிற ஒரு கனவு மாதிரி இல்லை. ரசூலுல்லாஹ் கனவு கண்டார்கள் என்றால் அது வஹி, இறை செய்தி. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், சபையில வச்சுதான் சொல்கிறார்கள், நான் உறங்கிக் கொண்டிருக்கிற போது ஒரு கனவு கண்டேன். இம்ராத்துன் தத்தவல்ல, இலா ஜானிபி கசுர், ஒரு பெண்மணியை நான் கண்டேன். எங்க கண்டேன்னு சொன்னால் இலா ஜானிபி கசுர், ஒரு மாளிகைக்கு அருகிலே, ஒரு மாளிகைக்கு அருகிலே ஒரு பெண்மணி எனக்கு காட்டப்படுகிறார். நான் உறங்கிக் கொண்டிருக்கும் போது கனவு காண்கிறேன். அந்த கனவிலே ஒரு மாளிகைக்கு அருகிலே ஒரு பெண்மணியை நான் காண்கிறேன், எனக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது. அப்ப அந்த பெண்மணி என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அங்கு சுத்தி உலு செய்கின்ற உறுப்புகளை எல்லாம் கழுவி கொண்டிருக்கிறார். அப்ப எப்படி இருந்திருக்கு பாருங்க. ரசூலுல்லாஹ் அவ்வளவு சொர்க்கத்தை பார்த்தார்கள். பார்த்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு இந்த மாளிகையும் மாளிகைக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த பெண் உலு செய்து கொண்டிருக்கக்கூடியதையும் ரசூலுல்லாஹ்வுக்கு காண்பிக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலதை தான் கேட்டாங்க. மிஹ்ராஜ் பயணம் போன நேரத்திலேயும் இப்படி எடுத்து காண்பிக்கப்படுகிற போதும் ரசூலுல்லாஹ் சிலதை தான் கேட்டாங்க. இது என்ன, இது என்ன தண்டனை, இது யாருக்கு, இது யாருடைய செருப்போசை கேட்டாங்களே. பிலால் ரலியல்லாஹு செருப்போசை, இது யாருடைய செருப்போசை, பிலாலுடைய செருப்போசை. எது ரசூலுல்லாஹ்வுக்கு வித்தியாசமாக இருந்துச்சோ அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள். அது மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்கு மிகுந்த ஆர்வப்படுத்தக்கூடிய வகையில ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று இருந்தால் அதையும் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அப்ப அதுலதான் என்ன ஆகுதுன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹுடைய மாளிகை காண்பிக்கப்படுகிறது. அது அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாது. அந்த மாளிகை அழகாக தெரிகிறது. பக்கத்துல ஒரு பெண்மணி உது செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல கேட்கிறாங்க, ஃபகுல்து, நான் கேட்டேன், லிமன் ஹாதல் கஸ்ர், இந்த மாளிகை யாருக்குரியது? அல்லாஹ்வுடைய தூதர் ஆசை வருமா? ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த ஆசை இந்த ஆசை எந்த ஆசையும் இல்லை ரசூலுல்லாஹ்வுக்கு. என்னடா இந்த உலக வாழ்க்கை என்று இருந்தாங்க. சொர்க்கத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் உலக வாழ்க்கையை தியாகம் செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த நேரத்தில் அவங்க அந்த வானவர்கள்ட்ட கேட்கிறாங்க, லிமன் ஹாதல் கஸ்ர், இந்த மாளிகை யாருக்குரியது? இவ்வளோ அழகாக இருக்கிறது, இந்த மாளிகை யாருக்குரியதா அர்த்தம். அப்ப உடனே ஃபக்காலு, அந்த வானவர்கள் சொல்கிறார்கள், லி உமர் இப்னுல் ஹத்தாப், இது யாருக்குரிய மாளிகை என்றால் உலகத்திலே இருக்கிறாரே ஹத்தாபுடைய மகன் உமர், அவருக்குரிய மாளிகை தான் இது. அவர் ரசூலுல்லாஹ்வுக்கு ஆசை, அதுக்குள்ள போகணும் என்ற ஒரு ஆசை. அந்த அளவுக்கு அது அழகானதாக இருந்திருக்கிறது, அந்த அளவுக்கு அழகாக அந்த மாளிகை இருந்திருக்கிறது. அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உமருடைய ரோஷம், உமரே உன்னுடைய ரோஷம் எனக்கு ஞாபகம் வந்தது. அது என்னது? நானே என் மாளிகைக்குள்ள போகல, இவர் போயிட்டு வந்துட்டாரா, அந்த மாதிரி ஏதோ அப்படி கூட வந்திருக்கலாம், அப்படி உமர் நினைச்சிருவாரோ எங்கிறதுக்காக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ ரோசப்படுவீங்கிறதுக்காக வேண்டி அந்த ரோசம் ஞாபகம் வந்துச்சு, அதனால நான் வந்து உள்ள போகாம பின் வாங்கிட்டேன். முத்துபிரன், நான் வந்து இப்படியே பின்னுக்கு வந்துட்டேன், போக நினைக்க ரோசம் ஞாபகம் வர திடீர்னு நான் என்ன செஞ்சிட்டேன், பின்னாடி வந்து விட்டேன். இதை கேட்ட உமர் ரதி அவர்கள் சிரிக்க வேண்டுமா? இல்லை. உமர் அவர்கள் பக்கா உமர், உமர் ரதியல்லாஹு அவர்கள் இதை கேட்டு அழுதார்கள்.
இதை கேட்டு அழுதார்கள். நான் நேசத்துக்கும் பாசத்துக்கும் உயிராக நினைக்கிற என் தூதர் என் மாளிகை அங்கு பார்த்துவிட்டு என் ரோசத்தின் காரணமாக அதை அஞ்சி அதற்குள் போகாம வந்து விட்டாரே. ஃபபக்கா உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதுவிட்டு சொல், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களிடத்தில் நான் என் ரோசத்தை காட்டுவேனா யா ரசூலல்லாஹ் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழுகிறார்கள். இந்த ஒரு செய்தியே போதும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தினுடைய அந்தஸ்து உயர்வு எந்த அளவுக்கு இருந்துச்சுங்கிறது. ரசூலுல்லாஹ் முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, உமரே உன் மாளிகை நான் சொர்க்கத்தில் பார்த்தேன், அது அவ்வளவு அழகா இருந்தது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சுட்டி காட்டுறாங்க. மார்க்க பற்றை பற்றி, ஈமானை பற்றி, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த வீரத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல கனவுகள் அல்லாஹ் தஆலா காட்டுறான். மார்க்க செய்தியை காட்டுற மாதிரி உமர் ரதி அவர்களை பற்றி, அபூபக்கர் ரதி அவர்களை பற்றி எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர்கள் கனவு காண்றாங்க. அதுல விசேஷமாக உமர் ரதி அவர்களை பற்றிய செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்கன்னா, நான் உறங்கிக் கொண்டிருந்தேன், மக்களுக்கு ஆடைகள் அணிவிக்கப்பட்டதாக நான் அந்த கனவுல காண்கிறேன். எப்படி ஆடை அணிவிக்கப்பட்டிருந்துச்சுன்னு சொன்னா, சிலருக்கு மார்பு வரை ஆடை அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான். மார்பு வரை ஆடை எப்படி போட்டிருந்தாங்கன்னா மார்பு வரை ஆடை அணிந்திருந்தார்கள், அது எனக்கு காண்பிக்கப்படுகிறது. இன்னும் சிலருக்கு மார்பை விட கொஞ்சம் உயர்வாக இருந்தது, அந்த மாதிரி மார்பு வரை, அதை விட குறைவாக, இந்த மாதிரி ஏறக்குறைய ஆடைகள் ஒவ்வொரு விதமாக இருந்தது. அப்போ உமர் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உமர் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டார். உமருடைய ஆடையின் அளவு எவ்வளவு இருந்துச்சுன்னு சொன்னா தரையில் இடுபட்டு போகிற அளவுக்கு மிக நீளமான ஆடை அவருக்கு அணிவிக்கப்பட்டு எனக்கு காண்பிக்கப்பட்டது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கதை மாதிரி தானே இருக்கு, இப்படி கண்டேன் இப்படி பார்த்தேன்னு. நபி தோழர்கள் விடல, யா ரசூலல்லாஹ் என்ன அர்த்தம் இந்த ஆடைக்கு, என்ன அர்த்தம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அத்தீன், இது என்ன மார்க்கம், இதுதான் மார்க்கம் என்றார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டவர்களுக்குள்ள நிறைவான மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய அளவுல ஒரு பூரணமான மனிதராக அல்லது அதிகமாக மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு ஈமான் உள்ளவராக இந்த ஹத்தாபுடைய மகன் உமர் எடுத்து காண்பிக்கப்பட்டிருக்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இது மாதிரி ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தியும் காண்றாங்க. ஒரு சிவர் இல்லாத கிணறு, இதுவும் கனவு தான், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டுறது கனவு, கற்பனை நமக்கு தான், ரசூலுல்லாஹுக்கு இறை செய்தி, அதை புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு இறை செய்தி. ஒரு கிணறு, அதுல சிவர் இல்லாத கிணறு. இந்த கிணற்றில் நான் தண்ணீரை இறைத்து கொண்டிருந்தேன். விலங்குகளுக்கோ ஒட்டகங்களுக்கோ எதுக்கோ நான் தண்ணீரை இறைத்து கொண்டிருந்தேன். இறைத்து கொண்டிருக்கிற போது அபூபக்கர் அவர்கள் வந்தார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். அவர் வந்து எனக்கு இருக்கக்கூடிய அந்த வாளியை வாங்கினார். எனக்கு இருக்கக்கூடிய அந்த வாளியை வாங்கி ஒரு வாளி அல்லது இரண்டு வாளி அவர் இறைத்தார், சோர்வாக இருந்தார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒரு வாளி அல்லது இரண்டு வாளி இறைத்தார், அவர் சோர்வாக இருந்தார்கள்.
அபூபக்கரை அல்லாஹ் மன்னிப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலே சொல்கிறார்கள், அபூபக்கரை அல்லாஹ் மன்னிப்பானாக என்று சொல்கிறார்கள். பிறகு அபூபக்கர் ஓய்வெடுத்ததற்கு பிறகு ஹத்தாபுடைய மகன் உமர் எடுத்து காண்பிக்கப்பட்டார். அவர் அந்த ஸ்பாட்டுக்கு வாரார். எப்படின்னு பாருங்களேன், இவ்வளவு நேரம் நேத்தெல்லாம் பேசி அபூபக்கர் ரலியல்லாஹு வரலாறு பார்த்திருப்பீங்க, எப்படி இருந்துச்சுன்னு பார்த்திருப்பீங்க. உமர் ரலியல்லாஹு வரலாறை பாருங்க, சம்பவங்களை பாருங்க, கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு வகையான ஒரு போக்கில் இருக்கும், ஈமானுடனும் இஸ்லாத்துடனும் இருக்கும், ஒரு வேற வகையான போக்காக இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹத்தாபுடைய மகன் உமர் வந்தார், வாளி வாங்கும் போதே அந்த வாளி பெருசாக மாறியது. அந்த வாளிய உமர்கிட்ட போகும்போதே அந்த வாளி பெரிதாக மாறியது. அவர் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புத்திசாலியான ஒரு அபூர்வ தலைவராக இருப்பதை நான் கண்டேன். அவரை போல புத்திசாலியான அபூர்வமான தலைவரை நான் கண்டதே இல்லை என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவர் இறைக்கிறார், தண்ணீரை இறைக்கிறார். எந்த அளவுக்கு அவர் இறைக்கிறார் என்று சொன்னால், அந்த பகுதியிலே முகாமிட்டு தங்குகிற அளவுக்கு எல்லோரும் தண்ணீரை பயன்படுத்துகிறார்கள். அந்த ஒட்டகங்கள் அந்த இடங்களில் தங்கி முகாமிட்டு விலங்குகளுக்கு கொடுக்கிற அளவுக்கு உமர் ரதியல்லாஹு அவர்கள் தண்ணீரை நிறைய இறைத்தார்கள் என்கிற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது என்னதை காட்டுது? இது பின்னாடி காட்டுதுல உமர் அவர்களுடைய ஆட்சியை பற்றியெல்லாம் இது சொல்லுகிறது. அபூபக்கர் அவர்கள் ஆட்சி செய்ததற்கு பிறகு உமர் ரதி அவருடைய ஆட்சி இது போன்ற இஸ்லாமிய நம்பிக்கைகள் அனைத்தையும் காட்டுகிறது, அவருடைய அந்த பலத்தையும் காட்டுகிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுடைய ஈமானை பற்றி சொல்றாங்க. ஈமானுடைய லெவல் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதை பற்றி சொன்னாங்க. இப்ப நாம இருக்கிறோம், நம்மளாம் இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம்னு சொன்னா, மார்க்கத்துக்கு முரணான ஒரு காரியம் இஸ்லாத்துக்கு விரோதமாக செய்து விடுவார்களோ, நமக்கு முன்னாடி மார்க்கத்துக்கு விரோதமான காரியம் நடந்தா நம்ம தடுப்போம்னு வைங்க. இப்ப ஒரு சில சம்பவங்கள் மார்க்கத்துக்கு விரோதமாக இல்லை, ஆனால் இது மார்க்கத்துக்கு விரோதமா வந்து விடுமோ எதிர்காலத்தில் என்று யூகிக்கும் தலைவர் தான் யாரு? உமர் ரலியல்லாஹு அவர்கள். இதைத்தான் வரலாற்றில் என்ன சொல்வார்கள் என்று சொன்னேன், ரசானத்துல் அக்குல், புத்தி கூர்மை உள்ளவர். நீங்க நாங்க யோசிப்போம் எப்படி, இன்னைக்கு ஒரு மசூரா பண்றோம்னா என்ன முடிவெடுப்போம்? அடுத்த புரோகிராமுக்கு தான் இன்னைக்கு மசூரா நடக்கும். உமர் அவர்கள் எப்படி யோசிப்பாங்கண்டா, இந்த மசூராவுக்கு மட்டுமல்ல, இன்னும் ஒரு 10-15 வருடத்துக்கு பிறகு இந்த தீர்வினால என்ன விளைவு ஏற்படும் என்கிற அளவுக்கு அவருக்கு தொலைநோக்கு சிந்தனை இருந்தது. இதுதான் ஹத்தாபுடைய மகன் உமர் ரதியல்லாஹு அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? எனக்கு பிறகு ஒரு நபி வருவார் என்றிருந்தால் அது இந்த ஹத்தாபுடைய மகன் உமராகத்தான் இருப்பார், ஆனால் நான் தான் இறுதியான நபி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அளவுக்கு அவருக்கு மார்க்கப்பற்று, மார்க்கத்தின் மீது அக்கறை, இஸ்லாத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருந்தார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஒரு முறை எப்படி சொல்றாங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வார அந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், மனைவிமார்கள் ஜீவனம்ச தொகையை அதிகமாக கொடுங்க என்று ரசூலுல்லாஹ் கிட்ட சத்தமிட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சத்தமிட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்க ஃபர்தாவெல்லாம் கலைந்த நிலையில், மேல ஆடைகள்ல தோள்கள்ல தலைகள்ல போடாத நிலைகள்ல மனைவிமார்கள் தானே வீட்டில் இருந்துகிட்டு ரசூலுல்லாஹ் கிட்ட சத்தத்தை உயர்த்தி அவர்கள் ஜீவனம்சம் காசு பொருளாதாரம் குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில கால செய்தி அறிவிக்கிறாங்க, கால இஸ்தஅதன உமர், இந்த சத்தம் விட்டு இருக்கிறாங்க. சத்தம் விட்டு இருக்கிற போது நேற்று அபூபக்கர் வரலாறு ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தோம், ஆயிஷா நாய் சத்தமிட்டாங்க, அனுமதி கேட்டு உள்ள வந்துதான் மிரட்டல், அந்த பயமுறுத்தல் எல்லாம் இப்படி செய்யாதேன்னு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்படி சத்தமிட்டு கொண்டிருந்த அந்த பெண்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அனுமதி தான் கேட்கிறார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சத்தம் தான் கேட்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இப்படி வந்து அனுமதி கேட்ட உடனே ஃபலம் மஸ்தஅதன உமர், ரசூலுல்லாஹ்விடத்தில் இப்படி கேட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் உள்ள வரலாமான்னு கேட்ட உடனே கும்ன எபத்ததிர்னல் ஹிஜாப், ஹிஜாபை போட்டுக்கிட்டு அமைதியாக ஒரு மூலையில ஒதுங்கி சைலண்டா இருக்கிறாங்க, சத்தம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஅதின லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் உமருக்கு அனுமதி கொடுக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு உள்ள வருகிறார்கள். வ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யல்ஹக், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிரித்துக் கொண்டிருக்கிற போது ஃபகால உமர் அல்ஹக் அல்லாஹு சின்னக யா ரசூலல்லாஹ், ஆயுள் முழுக்க அல்லாஹ் உங்களை சிரித்தவனாகவே வைக்கட்டும் யா ரசூலல்லாஹ் என்று சொல்கிறார்கள். சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது உமரே. யார் சொல்றதே? அகிலத்தின் தூதர், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வந்தவர், நன்மை ஏவி தீமையை தடுக்க வந்த தூதர், அவருக்கு முன்னாடி சத்தமிட்டு கொண்டிருந்த அந்த பெண்கள் உமருடைய சத்தத்தை கேட்ட உடனே எடுத்து பிடிச்சிட்டு ஹிஜாபை போட்டுக்கிட்டு ஒருக்கமாக ஒளிந்து நிற்கிறார்கள். இதை பார்த்தா எப்படி இருக்கும்? ஒரு மனிதனுக்கு சிரிப்பும் வரும், அதே நேரத்தில் ஆச்சரியமாக இருக்கும். அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, எனக்கு முன்னாடி சத்தத்தை உயர்த்தி பேசிக் கொண்டிருந்த அந்த பெண்கள், தாறுமாறாக என்னிடத்தில் வார்த்தைகளை பயன்படுத்தியவர்கள், உங்கள் சத்தத்தை கேட்ட உடனே உமரே எடுத்து பிடித்துக்கிட்டு அவசரமாக சௌத்த சத்தத்தை கேட்ட உடனே இபு ததர்னல் ஹிஜாப், ஹிஜாபு திரைக்கு பின்னாடி போய் ஒளிந்து கொண்டார்கள், ஆடை அணிந்துட்டு ஒரு பின்னுக்கு போய் ஒளிந்து கொண்டார்கள் என்று சொன்னாங்க. சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து உமர் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னை விட அஞ்சுவதற்கு கட்டுப்படுவதற்கு தகுதியானால் நீங்க தானே, உங்களுக்கு கட்டுப்படாம எனக்கு இப்படி கட்டுப்படுகிறார்கள் என்று சொல்லிட்டு உமர் அவர்கள் அந்த பெண்களை பார்த்து சொல்றாங்க, ஐயி அதுவாத்தி அன்புசுகின்ற, தங்களுக்கு தாங்களே குரோதங்களும் வெறுப்பும் கொண்டுள்ள பெண்களே, அல்லாஹ்வுடைய தூதரை கட்டுப்படாமல் ஏன் எனக்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்று கேட்கிறாங்க. கேட்ட உடனே அந்த பெண்கள் சொல்றாங்க, கால நகம், ஆமாம், உங்களுக்கு பயம்தான். ஏனென்றால் நீங்கள் கடின சித்தம் உடையவராகவும் கடுமை காட்டக்கூடியவராகவும் இருக்கிறீர், அதனால உங்களை கண்டா பயம்தான் எங்களுக்கு என்று சொல்லி சொல்றாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பாருங்க இதுல என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உமரை கண்டால் பயந்து ஓடுகிறார்கள். பாருங்க, ஒரு மரியாதை கலந்த ஒரு பயம் வந்துச்சு பாருங்க. இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல்லதி நப்சி பியதி, முஹம்மதுடைய ஆன்மா எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், மா லக்கியக ஷைத்தானு கத்து சாலிகன் ஃபஜ்ஜன் இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜிக. உமரே, நீங்கள் ஒரு திசையிலே போகிறீர்கள், ஷைத்தான் அந்த திசையிலே வருகிறான். வரும்போது உங்களை அவன் காண்கிறான். கண்ட உடனே அந்த ஷைத்தான் வேறொரு திசையிலே அவன் ஓட்டம் எடுப்பான். உமரே, அந்த அளவுக்கு உங்களுக்கு மார்க்கப்பட்டு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பாவத்துக்கு வழிவகுக்க விடாமல் அதை தூர நோக்கோடு சிந்தித்து அதை தடுக்கிற ஒரு வல்லமை உங்களிடத்தில் இருக்கிறது. இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க ஒரு புறத்தில் வந்தால் ஷைத்தான் வேறொரு புறத்திலே ஓட்டம் எடுப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மரணித்து விட்ட போது உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்க்க அலி ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் வந்து உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய மையத்தை பார்த்து தலைவர்களுக்கு கருணை புரியட்டும் என்று சொல்லி கேட்கிறாங்க. கேட்டுட்டு உமரே, அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, உமரே, உயரிய நற்செயலுடனும் நான் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு முன்மாதிரியாக, எப்படி சொல்றான்னு பாருங்க, உயரிய நற்செயலுடன் நான் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு முன்மாதிரியாக நான் விரும்பி ஏற்கத்தக்க, யார் சொல்றது? ரசூலுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நான் விரும்பி ஏற்கத்தக்க தலைவர் எவரும் உங்களுக்கு பின்னால் இல்லை. அல்லாஹு தாலா உங்களை உங்களுடைய நண்பர்களுக்கு அருகாமையிலே அடக்கம் செய்வான் என்று நான் நினைக்கின்றேன். எங்க போனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நானும் அபூபக்கரும் உமரும் போனோம். அதை அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நானும் அபூபக்கரும் உமரும் புறப்பட்டோம், நானும் அபூபக்கர் உமரும் புகுந்தோம் என்று எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹு தாலா உடைய தூதர் அவர்கள் சொல்வதை நான் செவியேற்றிருக்கிறேன் என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களே சொல்றாங்க, நான் சிலது நினைக்கிற போது அதற்கு ஏற்ப அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வசனத்தை அருளி இருந்தான். அப்படி மூணு சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலா வசனத்தை அருளி இருக்கிறான் என்று சொல்லி சொல்றாங்க. என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திச்சு, யா ரசூலுல்லாஹ், மக்காமு இப்ராஹிம், அதாவது இப்ராஹிம் நின்று இந்த காபாவை கட்டிய இடம் இருக்கிறது, அந்த இடத்தில் இன்று தொழாமல் இருக்கிறோம், அந்த இடத்தில் தொழுதால் என்ன என்று நான் கேட்டேன். உடனே அல்லாஹு தாலா வசனத்தை அருளினான், நீங்கள் மக்காம் இப்ராஹிம் என்ற இடத்தில் தொழுமிடமாகவும் நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா வசனத்தை அருளினான் என்று சொல்லி சொல்றாங்க. இது ஒரு சந்தர்ப்பம். யா ரசூலுல்லாஹ், உங்களை சந்திக்கிறதுக்கு நல்லவனும் வாரானுங்க, கெட்டவர்களும் வருகிறார்கள். அப்ப உங்க மனைவிமார்கள் அந்த இடத்துல முன்னிலையில் இருப்பது அவ்வளோ ஒரு நல்லதா தெரியல. அவர்களுக்கு ஒரு மறைவு மாதிரி, அதாவது அவர்களை தொலைவாக்குற மாதிரி ஒன்றும் செய்ய முடியாதா என்கிற மாதிரி மறைத்து வைத்திருக்க முடியாதா என்பது தொடர்பாக ஒரு ஆலோசனை சொல்கிறாங்க. அவர் சொன்னதுதான் தாமதம். அல்லாஹு தாலா வசனத்தை அருளுகிறான், நபியினுடைய மனைவிமார்களே, நீங்கள் இனிமேல் ஹிஜாப்புக்கு பின்னால் இருந்துதான் நீங்கள் பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும், மற்றவர்கள் கண்ணுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது, வெளிப்பட்டு வரக்கூடாது என்ற வசனத்தை அல்லாஹு தாலா அருளினான். நபியுடைய மனைவிமாரே, ஏன் நீங்க ரசூலுல்லாவுக்கு ஒரு தொல்லையை கொடுக்குறீங்க?
நீங்க இப்படி தொல்லை கொடுத்து கொண்டிருந்தால் அல்லாஹு தாலா உங்களை விவாகரத்து செய்ய வைத்துவிட்டு உங்களை விட மார்க்கப்பட்டுள்ள அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய நபியின் பேச்சை கேட்கக்கூடிய நல்ல பெண்களை அல்லாஹு தாலா திருமணம் முடிச்சு வைப்பான் என்று சொல்றாங்க. இதை சொன்னதுக்கு பின்னாடி ஒரு மனைவியுடைய வீட்டுக்கு உமர் அவர்கள் போகிறார்கள், சந்திக்கிற நேரிடுகிறது. அப்ப அந்த மனைவி சொல்றாங்க, எங்களுக்கு உபதேசம் பண்ணுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் இருக்கிறாங்க, நீங்க என்னத்துக்கு எங்கள்கிட்ட ஒரே வந்து சொல்லியிருக்கணும் என்று சொல்றாங்க. அதாவது இது தேவையில்லாத, உங்களுக்கு தேவையில்லாத வேலை தானே என்று சொல்ல அல்லாஹு தாலா சொல்றான், நபியின் மனைவிமார்களே, நீங்கள் உங்களுக்கு நபி கட்டுப்பட்டு நடக்கலன்னு சொன்னா உங்களை விவாகரத்து செய்துவிட்டு மார்க்கப்பட்டுள்ள பெண்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிக்கு திருமணம் முடித்து வைக்கக்கூடும், அதனால் கட்டுப்பட்டு நடங்க என்கிற மாதிரி அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், வசனத்தை அருளினான். இது மூணும் நான் நினைக்கிற அந்த வசனத்துக்கு ஏற்ப அல்லாஹு தாலா வசனத்தை அருளினான் என்கிற செய்தியை உமர் ரலியல்லாஹு அவர்களே சொல்கிறார்கள். அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் ஒரு முனாஃபிக், நயவஞ்சகன். இந்த செய்தியை கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு எந்த அளவுக்கு மார்க்கத்தில் மேல ஒரு பற்றும் ஒரு பாவம் ஒரு தடை என்று சொன்னா அதை செய்யவே கூடாது, அல்லாஹ்வின் வரம்புகளை மீறவே கூடாது என்கிறதுக்காக உறுதியாக இருந்தார் என்பது தெரியும். இவன் இறந்து விடுகிறான். இந்த முனாஃபிக் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல்ங்கிற முனாஃபிக் நயவஞ்சகன் இறந்து விடுகிறான். அவ உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு அழைப்பு வருகிறது, இவனுக்கு தொழுகை நடத்த வேண்டும் என்று அழைப்பு விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எழுந்து போறாங்க. அது சொல்றாங்க, ஃபலம்மா காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக வேண்டி புறப்பட்டு போகிறார்கள். புறப்பட்டு போகிற போது வ தபுத்து இலைஹி, உமர் அவர்கள் பாய்ந்து ரசூலுல்லாஹை பிடிக்கிறார்கள். எங்க போறீங்க, எங்க போறீங்க? அப்ப சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபகுல்து யா ரசூலல்லாஹ் அத்துஸல்லி அலா இப்னு உபை வகத் கால யௌமன் கதா வ கதா கதா வ கதா. இவனுக்கா தொழுவிக்க போறீங்க? இவன் யாரு? இவன் இதற்கு முன்னாடி என்ன சொல்லி கொண்டிருந்தான்? இப்படி இப்படி எல்லாம் சொன்னான், இப்படி இப்படி எல்லாம் சொன்னான், இப்படி இப்படி எல்லாம் பேசியவன், இவனுக்கு போய் நீங்கள் தொழுகை நடத்த போகிறீர்களா என்று கேட்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? வசனத்தெல்லாம் சொல்லி தான் சொல்றாங்க. 70 முறை பாவ மன்னிப்பு, 70க்கு மேல நான் இவனுக்காக பாவ மன்னிப்பு கேட்பேன், இவருக்காக நான் பாவ மன்னிப்பு கேட்பேன் என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஃபத்தபஸ்ஸம, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்னகைக்கிறாங்க. உமருடைய இந்த ஆக்ரோஷமான இழுத்து புடிதலை பற்றி தடுப்பதை பார்த்துவிட்டு ஃபத்தபஸ்ஸம, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்னகைத்து விட்டு வகால சொன்னார்கள், அஹ்ரி அன்னி யா உமர், உமரே தள்ளிப்போங்க, நான் தொழுகை நடத்ததான் போகிறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸல்லா அலைஹி, அந்த முனாஃபிக்காக அல்லாஹ்வுடைய தூதர்கள் தொழுகை நடத்துகிறார்கள். சும்மன் சரஃப ஃபலம் யம்குஸ் இல்லா யசீரா, தொழுகை நடத்திவிட்டு சற்று நேரம், ஒரு சின்ன நேரம் தான் போனது. அதற்கிடையில் அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் வசனத்தை அருளினான். வலா துஸல்லி அலா அஹதின் மின்கும் மாத அபதா, இவனை போல எவனாவது இறந்தால் இதற்கு பின்னாடி நபியை நீ தொழுகை நடத்தக்கூடாது. வலா தக்கும் அலா கபரிஹி, அவனுடைய கபருக்கிட்டே நீ நிற்க வேண்டாம். இன்னகும் கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி, அவன் அல்லாஹ்வையும் ரசூலையும் புறக்கணித்தவன். வமாத்து வஹும் ஃபாசிகூன், அவன் பாவியான நிலையிலே மரணித்திருக்கிறான். இதற்கு பின்னாடி இந்த வேலை செய்யக்கூடாது நபியே என்று அல்லாஹு தாலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதை போலவே அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், வசனத்தை அருளுகிறான். அப்ப எந்த தைரியம்!
எந்த அளவுக்கு நான் ஆத்திரப்பட்டேன் என்கிற எனக்கு ஆச்சரியமாக இருந்தது உமர் ரலி அவர்கள் சொல்கிறார். ரசூலுல்லாவை தடுத்து இழுத்து பிடிக்கிறது யாரு? ரசூலுல்லாஹ் தான், நான் செஞ்சுட்டு போகட்டும், அவங்களுக்கு தெரியாதா என்று இல்லாம இவனுக்கு போயா தொழுகை நடத்த போறீங்க, இவனுக்கு போயா நீங்க பாவ மன்னிப்பு வழங்க போகிறீர்கள் என்று இழுத்து தடுத்து பிடிச்ச செய்தியை பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹினுடைய பாதையில ஒரு குதிரையை தர்மம் செய்திருந்தார்கள். அதை சொல்றாங்க, யுஹத்திஸ் அன்ன உமர் இப்னுல் கத்தாப், உமர் ரலியல்லாஹு அவர்கள் தசத்தக பி ஃபரஸ், ஒரு குதிரையை தர்மம் செய்திருந்தார்கள். ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில, அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு குதிரையை கொடுத்திருந்தாங்க. அந்த குதிரையை பார்க்கறாங்க எங்கன்னு சொன்னா ஃபவஜதஹு யுபாஹு, அந்த குதிரை மார்க்கெட்டுக்குள்ள விற்கிறதுக்காக வந்து இப்ப இது என்ன செய்யலாம் என்று சொல்லிட்டு அராத ஐ யஸ்தரியஹு, அதை நான் வாங்குவதற்கு விரும்பினேன். என் குதிரை தான், நான் தர்மம் செய்து விட்டேன், இப்ப எனக்குரியதல்ல, ஆனா விற்பனைக்காக மார்க்கெட்டுக்கு வந்திருக்குது, இதை நான் வாங்குறதுக்காக விரும்பினேன். விரும்பி விட்டு சும்மா அத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்லி இதை பற்றி கேட்டேன். அப்ப நபி அவர்கள் சொன்னார்கள், லா தஉது ஃபீ சதகத்திக, உன் சதக்காவை திருப்பி நீ வாங்கக்கூடாதுங்கிறாங்க. காசு கொடுத்தானே நீ வாங்கக்கூடாது, நீ கொடுத்தா கொடுத்ததுதான். ரசூலுல்லாஹ் இன்னும் செய்தி சொல்றாங்க, லா தஸ்தரி, உன் சதக்காவை நீ வாங்க வேண்டாம். வை நஅதாக பி திர்ஹமின் வாஹித், அது ஒரு திர்ஹத்துக்கு வந்தாலும் சரி, பெருமதியாக இருக்கக்கூடியது ஒரு திர்ஹத்துக்கு வந்தாலும் சரி, அதை நீ வாங்காதே. வாங்குவது எப்படிப்பட்டதுன்னு சொன்னா ஃபைனல் ஆயுத ஃபி சதகத்திஹி, சதக்காவை திருப்பி வாங்குதல் என்பது கல்பு, நாயை போல. என்ன நாயை போலன்னு சொன்னா யஊது ஃபி கைஹி, சத்தியை எடுத்துட்டு அந்த சத்தியை திருப்பி சாப்பிடும் நாய் இருக்கிறது, எடுத்த வாந்தியை திருப்பி உண்ணும் நாய் இருக்கிறது, இந்த நாயை போல கேவலமானவன் தான் காசு கொடுத்து திருப்பி வாங்கினாலும் அந்த சதக்காவை. எப்படிப்பட்ட ஒரு செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க உமர் ரலி அவர்களுக்கு. அவர் வாங்கல, அவர் சொன்னா சொல்லிட்டு நாம போய் காசு கொடுத்தானே வாங்குறோம் என்று போகவில்லை. இன்னைக்கு சதக்காவை காசு கொடுத்துறது இல்ல, கொடுத்த சதக்காவை சொல்லி காட்டுறதுக்கு 1000 பேர் இருக்கிறான். சதக்காவை சொல்லி காட்டுறதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம இருந்தவன் நான் தான் ஒரு 500 1000 கொடுத்து இன்னைக்கு எப்படி இருக்கான், நம்மளை மதிக்கிறானா, இதெல்லாம் நான் சொல்லி காட்டுறதுக்கு சொல்றது இல்லம்மா. சொல்லி காட்டிட்டே சொல்லிட்டு இதெல்லாம் சொல்றது இல்லை. இந்த பள்ளியெல்லாம் ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு, அது வாங்கி கொடுத்தது நான் தான், இது வாங்கி கொடுத்தது நான் தான், எல்லாத்தையும் சொல்லி சொல்லி காட்ட மாட்டேனா, உங்கள்கிட்ட சொல்றேன்னா என்று சொல்றான். இப்படி சொல்லி காட்டாமல் சொல்லுவது, திட்டாமல் திட்டுவது, ஏசாமல் ஏசுவது, இப்படிப்பட்ட நிலை இன்னைக்கு இருக்கிறது. சில பேர் சொல்லி காட்டுறதே கொடுக்கிறது, அஞ்சோ பத்தோ கொடுக்கறதுக்கு நான் கொடுத்தேன்னு சொல்றதுக்காகவே கொடுக்கிறது. அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், நாய் சத்தி எடுத்து அதை சாப்பிட்டதை போல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். உமர் ரலி அவர்களுக்கு பல போர்வைகள் வருகிறது. உடனே மக்கள் சொல்றாங்க, அந்த போர்வைகளை பார்த்துட்டு அதுல ஒரு போர்வை மிஞ்சுகிறது, அழகான போர்வை மிஞ்சுகிறது. பாருங்க, அதாவது உமர் ரலி அவர்களுடைய இப்படி ஒரு பக்கம் இருக்குது என்பதை பாருங்க. அந்த போர்வைகள் ஒரு அழகான போர்வை மிஞ்சுகிறது. அந்த போர்வையை பார்த்த மக்கள் சொல்கிறார்கள், உமர் ரலி அவர்கள் ஆட்சியாளராக இருக்கிறார்கள், போர்வை ஒன்று வந்துச்சு, அந்த போர்வையை மக்கள்கிட்ட ஒப்பீனியன் கேட்கிறாங்க. அந்த மக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரின் மகளுக்கே கொடுங்க, உங்க மனைவியாக இருக்கக்கூடிய மகளுக்கே கொடுங்கிறாங்க. அல்லாஹுடைய தூதருடைய மகள் மனைவியாக யாரையும் உமர் திருமணம் முடிக்கவில்லை.
மகளுடைய மகள், அவங்கள தான் திருமணம் முடிச்சிருந்தாங்க. ஃபாத்திமா ரதியுடைய மகளை திருமணம் முடித்திருந்தார்கள் உமர் ரதி அவர்கள். அதுல அந்த மகளுக்கே கொடுங்க என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அப்ப பாருங்க, முதல்ல இது ஒரு செய்தி என்ன தெரியுமா? ஒரு ஆட்சியாளர்கிட்ட இன்னைக்கு போர்வை வந்தது, இன்னைக்கு போர்வை வாரதே தெரியுது எல்லாருக்கும். இன்னைக்கு வார ஆட்சியாளர்கிட்ட என்ன இலவு வருதுன்னு தெரியாது, அவன் எவ்வளவு அடிக்கிறான்னு தெரியாது, எவ்வளவு கொடுக்குறான்னு தெரியாது, எத்தனை கோடிகள் வருதுன்னு தெரியாது, எவ்வளவு போகுதுன்னு தெரியாது, எவ்வளவு பட்ஜெட்டுகள் அவனுக்குள்ளே சுத்துதுன்னு நமக்கு தெரியாது. ஒரு வந்ததே ஒரு போர்வை, அந்த போர்வை என்ன செய்யலாம் என்று கேட்கிறார்கள். இதுதான் சொன்னார்கள் எத்தனையோ பேர், உமரை போன்று ஒரு உண்மையான ஆட்சியாளர் இருப்பார் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அரசியல் என்பது சாக்கடை இல்லை என்று சொன்னார்கள். ஆனா இன்னைக்கு சாக்கடையாக போனது காரணம் என்ன? அவரை போன்ற தலைவர்கள் இல்லை என்பதற்காக சொன்னார்கள். அந்த அளவுக்கு ஒரு போர்வை வந்து அது என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அப்ப மக்கள்லாம் சொன்னாங்க, என்ன உங்க மனைவிக்கே கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்பா நல்ல வேலை, நானும் வேற யாரையாவது கையை காயா காட்டி விட்டு இந்த போர்வை வேற யாராவது போனா என்னவாகுமோ என்றுதான் நாம நினைப்போம். உமர் ரலி சொன்னாங்க, இல்ல, இந்த போர்வை என் மனைவிக்கு வழங்கப்படக்கூடாது, இது உஹது யுத்தத்திலே பணியாற்றிய உம்மு சலீத் என்ற பெண்ணுக்கு தான் இது கொடுக்கப்பட வேண்டும், அவதான் இதற்கு தகுதியான ஒரு ஆள் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்ப இந்த அளவுக்கு மார்க்கத்திலும் சரி நீதியிலும் சரி மார்க்கப்பட்டுள்ள ஒரு சிறந்த தலைவராக இவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.